மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அடடடா, அரசனை போல் யோகம், அரசனை போல் யோகம், அரசனை போல் யோகம்னா என்னன்னா ராஜா மாதிரி ஒரு யோகம். கூடிய சனி பகவான் வெகு பிரபலத்தை உண்டு பண்ணுவார். வெகு பிரபலம்னா சாதாரண பிரபலம்லாம் கிடையாது, அடி தூள் பண்ணுவார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பதிவு. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அடடடா, அரசனைப் போல் யோகம். அது என்ன அரசனை போல் யோகம்? அரசனை போல் யோகம்னா என்னன்னா ராஜா மாதிரி ஒரு யோகம், ராஜா மாதிரி யோகம். அப்படி ஒரு மாபெரும் யோகத்தை உங்களுக்கு உண்டாக்க தரப்போகிறார். சனி பகவான் பத்தாம் வீட்டில் வரும் பொழுது பெரும் புகழையும் பெயரையும் உங்களுக்கு உண்டாக்கி தருகிறார். நான் ஏற்கனவே இந்த கதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு மஞ்சகாமாலை. அப்போ ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்குறோம், ஆரணியில் இருக்கார் அந்த டாக்டர். அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறோம். அந்த ஆள் பேர் மஞ்சகாமாலை மகேஷ். அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறோம். அவர் அந்த ஊரில் அப்படி தான் கூப்பிடுவாங்க, மஞ்சகாமாலை மகேஷ் அவர் பேர். அப்போ ஃபோன் பண்ணி, அண்ணே வணக்கண்ணே, வணக்கம், என் தம்பிக்கு இது மாதிரி உடம்பு சரியில்லை, மருந்து கொடுத்தீங்கன்னா, பச்சளை மருந்து கொடுத்தீங்கன்னா அவருக்கு சரியாக போயிடும்னு சொன்னாங்க, அதுக்காக வந்தோம். சரி ஓகே, நாளைக்கு காலைல கூப்பிட்டு வந்துடுங்க, வெறும் வயிற்றுல கூட்டிகிட்டு வாங்க, இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், சாப்பிடக்கூடாது எல்லாம் சொன்னார். சரி ஓகே சந்தோஷம், நான் சாப்பிடாம நான் கூப்பிட்டு வரேன். பத்தாம் வீட்டிலே வரக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார்? இப்போ அவர் கேட்குறார், நான் கேட்டேன், சரிண்ணே உங்கள் கூகுள் மே லொக்கேஷன் அனுப்பி விடுங்க, அந்த லொக்கேஷனை பார்த்து கரெக்டாக உங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன். லொக்கேஷன்லாம் தேவையே கிடையாது. வாலாஜா பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோடனே மஞ்சகாமால மகேஷ் வீடுன்னு கேளுங்க, சின்ன குழந்தை கூட கூட்டு வந்து விட்டுரும் அப்படின்னாங்க. அப்போ நான் ஒரு விஷயம் ரியலைஸ் பண்ணேன். ஒரு நாளிலே, நான் பெருமைக்கு சொல்லவில்லை என் அன்பு நண்பர்களே, ஒரு நாளில் நாலரை கோடி மக்களை நான் சந்திக்கிறேன் ஒரு நாளில். ஆனால் என்ன தெரியுமா தெரியாதா தெரியாது. ஆனால் மஞ்சகாமால மகேஷ வரல வாலாஜா ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உங்களை பிரபலமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா இப்படி அப்படி பிரபலம்லாம் கிடையாது, அப்படி அப்படி பிரபலம். நோயே நோயே ஓடி போ நாயே, அழகாக எழுதினார். யார்? எல்கேஜி படத்தில் ஒரு கேம்பெயின் பண்ணுவார், நோய் வரும், நோய்க்கு எதிராக பேரணி பண்ணுவார். அப்போது டெல்லியிலேருந்து தலைமையிலேருந்து கூப்பிடுவாங்க, யாரா நீ பேரணி நடத்துறேன்ட்டு நோய்க்கு எதிராக பேரணி நடத்திட்டு இருக்க, யாரை பார்த்தியா கத்திக்கிட்டு இருக்க? தலைவா தலைவா உன் கையை தொட்டுட்டேன் தலைவா, தொட்டுட்டேன் தலைவா.
ஐயா பேஜாராகுதியா அப்படின்னு ஒரு ஒரு மொக்க கவிதை அது. ஐயா பேஜாராகுதியா, ஆனால் அது ரீச் ஆகிடும். இந்த விஷயம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வந்துட்டால், சனி உங்களை பிரபலமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு திறமையை வெளியெடுத்து அந்த திறமையை பெருசாக காட்டி, இந்த திறமை தான் உங்களுடைய ஐடென்டிட்டின்னு உங்களுக்கு உலகத்தாரால் எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு நற்பெயர் வாங்கி கொடுத்து ஓஹோன்னு பண்ணிடுவார். அதுதான் சனி பகவானுடைய தனிச்சிறப்பு. நல்லா புரிஞ்சுங்க. பத்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் வெகு பிரபலத்தை உண்டு பண்ணுவார். வெகு பிரபலம்னா சாதாரண பிரபலம்லாம் கிடையாது, அடி தூள் பண்ணுவார் சார். உங்களை ஏமாற்றவே முடியாது. காரணம் என்னவென்றால் பத்தாம் வீட்டிலே உங்களுக்கு யார் இருக்கா? பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் சனி பகவான். சனி கொடுத்தால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து விட்டார். உங்களுக்கு ரெண்டு கதை சொல்லிடுறேன். சரி, ஒரு கதை டைம் ஆகுது, அதனால் ஒரு கதை சொல்லிடுறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் சனி வந்து உங்களுக்குள்ள ஒரு ஸ்மார்ட்னஸ் உண்டு பண்ணுவார். அதாவது புத்திசாலித்தனத்தை உண்டாக்குவார். சனி பகவான் இந்த பத்தாம் வீட்டில் வரக்கூடியவர் உங்களுக்கு எது வேண்டுமோ அதை மட்டும் தருவார், தேவையில்லாத தரமாட்டார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஒரு ஏழை விவ ஒரு கோடலி அதாவது கோடலி வைத்திருக்கும் ஒரு விறகு வெட்டி ஒருவன் இருந்தானாம். சார் வாங்க சார், இந்த கதைலாம் எங்களுக்கு ஒன்றாம் ஒன்றாம் கிளாஸ்லேயே தெரியும், ஃபுல்லாக கேளுங்க சார், இதில் நம்ம லேட்டஸ்ட் எடிஷன் கேளுங்க. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு மரம் வெட்டுறாரு. எங்களுக்கு தெரியும் மரம் வெட்டுறாரு, அந்த கோடாலி கீழே விழுந்து. அவசரப்படாதீங்க சார். அப்போது மரம் வெட்டுகிறார். மரம் வெட்டும் பொழுது கோடாலி கழண்டு குளத்தில் விழுந்து விடுகிறது. விழுந்தவுடன் தேவதை வருகிறாள். தேவதை வந்து என்ன தரா, இந்த மாதிரி வந்து என்ன வேண்டும், இரும்பு கோடாலியா வெள்ளி கோடாலியா எல்லாம் கேட்குறாரு. ஏன் அப்புறம் கடைசியாக இரும்பு கோடாலின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறமா வந்து பரிசு கொடுத்துட்றாரு. இந்த கதைலாம் ரைட்டு. இவனுக்கு ஒரு ஆசை, யாருக்கு? நம்மாளுக்கு. நம்மாள் பத்தில் சனி வந்தான் இல்லையா, நம்மாளுக்கு ஒரு ஆசை, பத்தில் வர்ற சனியை டியூன் பண்ணி நம்ம வித்தியாசமாக ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு இவர், வழக்கம் எப்படி பணம் சம்பாதிக்கலான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போதே என்ன ஆயிடுது, தெரியாமல் தவறி போய் அவங்க ஒய்ஃபு விழுந்துடுறாங்க. எதுக்குள்ள சார் இது நல்லா இருக்கு சார், ஆ அவங்க ஒய்ஃபு அந்த குளத்துக்குள்ளே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தேவதை என்ன பண்ணுது, அவங்க ஒய்ஃப் அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வந்து, மகனே நன்றாக யோசித்து சொல், இவள் உன் மனைவிதானே அப்படின்னு கேட்குறாரு. அந்த தேவதை கேட்குது. இந்த விவசாயி என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அந்த ஏழை கோடரி வச்சிருக்கிற அந்த அந்த மரவெட்டி என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? நியாயமாக நம்மளாக இருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? இல்லை கிடையவே கிடையாது, யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்போம். அப்போ தானே அடுத்த ப்ரெசன்டேஷன் அவ கொடுப்பா, அதனால் வேணான்னு சொல்லியிருப்போம். ஆனால் அந்த விவசாயி ஒத்துக்கிட்டான் சார். அவன் ஒத்துக்கிட்டு என்ன சொன்னான், ஆமாம் கரெக்டு, இந்த அம்மா என் பொண்டாட்டி தான், இது பேர் காஞ்சனா, இதை தான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன், நீங்கள் கரெக்டாக கணந்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றின்ட்டாரான். தேவதைக்கு ஒரே அதிசயம், என்னடா இது, அல்பம் ஒரு கோடாலிக்கு ஆசைப்பட்டு பொய் சொல்கிற மனிதர்கள் மத்தியில் பொண்டாட்டி மிஸ் ஆயிட்டா விட்டா வேற ஆப்ஷன் நம்ம தரப்போகிறோம், அதே பொண்டாட்டி அப்படியே ஆமான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறானே அப்படின்னு தேவதைக்கே தர்ம சங்கடம் ஆயிடுச்சு. அவனை கூப்பிட்டீங்க வா, நீ எதுக்கு இவ்வளோ உண்மையாக ஒத்துக்கிட்ட நீ அப்படின்னு கேட்டாராம். அப்பா அந்த ஆள் சொன்னானா, எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ பெரிய தேவதை தான் இருந்துட்டு போ, நான் ஃபஸ்ட்டு இந்த பொம்பளை இந்த பொண்ணு என் பொண்டாட்டி காட்டுவேன், நான் இல்லாமல் உடனே தமன்னாவை கூப்பிட்டு வருவேன், நான் அதுவும் இல்லம்பேன், அப்புறமா திரிஷாவை கூப்பிட்டு வருவேன், அப்புறமா அது நான் இல்லம்பேன், ஐஸ்வர்யா ராய் கூப்பிட்டு வருவேன், அதுவும் இல்லம்பேன், அப்புறமா உன் திறமையை நான் மெச்சினோம்னு சொல்லி மூணு பொண்டாட்டியும் எனக்கே கொடுத்துருவேன். நான் ஏற்கனவே ஒருத்தி வச்சுட்டு வாழ்கிறதுக்கே இங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன், இதில் இவங்க மூணு பேரை வச்சு வேற நான் வாழ்ந்தாகணும், எதுக்கு வம்பு, அதனால் நான் இதுதானே ஒத்துக்கிட்டேன். ஆகா, என்னே உனது அறிவு. பத்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு எது தேவை எனும் சாதுரியத்தை உங்களுக்கு தருகிறார். சார் சில பேர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டேப் வச்சுருப்பான் சார், டேபு டேப் வச்சுருப்பான், செவன் இன்ச்சு. அவர் கொரியா போகும்போது வாங்கினான் போல இது, அது கொரியாலாம் பெரிய பெரிய டிஸ்பிளேலாம் இருக்கும், ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு பெரிய இவ்வளோ பெரிய மொபைல் ஃபோனு, அது அடிக்கும் டிங் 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 மூணு வீட்டுக்கு கேட்கும். அந்த அந்த ஃபோன் வச்சுருப்பான், டேப் வச்சுருப்பான், இது இல்லாமல் லேப்டாப் வச்சுருப்பான், இது இல்லாமல் ஆண்ட்ராய்டு டிவி இருக்குல்ல அதையே மானிட்டராக கன்வெர்ட் பண்ணி அதையும் வச்சுருப்பான். ஒரு ஏழு எட்டு வச்சுருப்பான் சார் அவன். எதுக்கிட்ட இவ்வளோ வச்சிருக்க? நம்ம அப்படி இவர் காலைல எந்திரிச்சோன்னே இவருக்கு ஒரே வெ வெபினார் தான், உடனே செமினார் தான், ஒரே மீட்டிங் தான், பார்க்க போகிறது ரெண்டு சினிமா பாட்டு, அதுக்கு எதுக்குடா உனக்கு இருபத்தேழு எலக்ட்ரான்? ஆசை ஆசை ஆசை, எதை பார்த்தாலும் ஆசை, அது வேணும் ஆசை, இது வேணும் ஆசை, அது வேணும். இப்போ பத்தாம் இடத்து சனி என்ன தருகிறார் என்றால், யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு நீங்கள் இனிமேல் ரோட்டரி கிளப்பில் நீங்கள் பிரசிடென்ட் ஆயிருங்க, ஆ சரிங்க ரொம்ப நன்றிங்க, இன்றிலிருந்து நான் ரோட்டரி கிளப் பிரசிடென்ட் ஆகிவிட்டேன். உடனே பக்கத்தில் நம்ம சங்கம், மனித உரிமைகள் சங்கம், அந்த சங்கத்தில் உங்கள் தலைவர் வணக்கம், இன்றிலிருந்து நான் மனித உரிமைகள். டேய் எதனா ஒரு ட்ராக்ல போடா, இவங்க கூப்பிட்டாலும் போய் சேர்ந்துக்கிற, அவங்க கூப்பிட்டாலும் போய் சேர்ந்துக்கிற, ஆக மொத்தம் உனக்கு ஏதாவது சீனை போட்டுகிட்டே இருக்கணும். அப்போது இந்த பத்தாம் வீட்டு சனி உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால், எனது நோக்கம் என்ன, எனது நோக்கம் என்ன, தமிழா, இனமா, மொழியா, இயக்கமா, போராட்டமா, சீர்திருத்தமா, கட்சியா, அல்லது வளர்ச்சியா, தொழிலா, என்னங்கிற பாதை, முதல்ல என் பாதை என்ன அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சு அந்த பாதையில எனக்கான விருதுகளும் வாய்ப்புகளும் வெற்றிகளையும் உண்டாக்கி தருவார். சம்பந்தமே இல்லாமல் என்னை கூப்பிட்டு உங்களுக்கு யுவ புரஸ்கார் விருது கொடுக்குறேன்னு சொன்னால் அது என்னாலேயே முதல்ல நம்ப முடியாது.
எனக்கு யுவ புரஸ்காரா? யுவ புரஸ்கார் வாங்குற அளவுக்கு நான் ஒன்றும் கிழிச்சிடலையே, நானே ராசி பலன் தானே சொல்கிறேன். அப்போது உங்கள் தொழில் என்னவோ அந்த தொழிலுக்குரிய விருது வாங்குங்க. பத்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு போதுமான பிளெஸ்ஸிங்ஸை தரப்போகிறார். ஆனால் அவர் எல்லா பிளெஸ்ஸிங்கையும் கொடுக்கறதுனால, நான் சொன்ன அந்த நயன்தாரா கதை ஞாபகம் இருக்கட்டும் உங்களுக்கு. அவர் மூணு பொண்டாட்டி அந்த தேவதை கொடுத்தாலும் சரி, நீ ஆணியே போடுங்க வேணாம், என் பொண்டாட்டி எனக்கு போதும் எனக்கு தெளிவோடு நீங்கள் இருங்க. இவங்க ஆஃபர் கொடுக்கறது அத்தனையுமே உங்களுக்கான தேவையில்லாத ஒர்க் லோடு தான். யாராவது ஒருத்தர் புதுசாக ஒரு குரூப்பில் உங்களை சேர்த்து விட்றான், இது மனித உரிமைகள் கழக குரூப்பு, ஆணியே பிடுங்க வேணான்னு குரூப்லேருந்து வெளியே ஓடியாந்துருங்க. அந்த குரூப்பில் இருக்கிறதும் ஒன்று தான், நாலு பேர் டென்ஷனை தூக்கி தலைமையில போட்டுக்கிறதும் ஒன்று தான். அதனால் உங்களுக்கு தேவையானதை மட்டும் இருங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் புக் செய்து பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி உங்கள் ராசிக்கேற்ற பூஜைகள் எல்லாம் நடக்கிறது, யாகங்கள் எல்லாம் நடக்கிறது, அதில் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் ஒன்று பண்ண போகிறேன். நமது ஜோதிட யுகம் ஆன்மீக பரிகாரம் சேனலோடு சேர்ந்து பண்ணுறோம். நீங்கள் அனைவரும் திரளாக வந்து அந்த அந்த மாபெரும் யாகத்தை நடத்தி தரணும். பொருளுதவியும் பொன்னும் பொருளும் புக பொருட்களுமாக தந்து உதவி செய்ய வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.